நமது அண்ணன் விஜய் அவர்களின் பிறந்த நாள் முன்னிட்டு பல நலத்திட்டங்கள் பல கிராமங்களில் ஏழை எளிய மக்களுக்கு செய்து கொண்டு வருகிறது. நம்ம கட்சி சார்பாக நிறைய நிறைய விஷயங்கள் வந்துட்டு மக்களுக்கு பயன்பெறும் வ- வகையில் நடந்து கொண்டிருக்கிறது. செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்ட் சேர்ந்த அனைத்து மாணவர் அணி சேர்ந்த அஹ், செயலாளர்கள், தலைவர்கள் அனைவரும் சேர்ந்து சிறப்புடன் வந்து நிறைய பணிகள் வந்து செய்துட்டு இருக்காங்க. இதில் இது மூலிமா வந்துட்டு மக்களுக்கு கிரைண்டர், மிக்சி, டேபிள், இன்னும் மற்றும் சில பொருட்கள், வீட்டுக்கு தேவையான பொருட்கள் அனைத்தும் அவங்களுக்கு வந்து வழங்கப்படுது. இது மூலியமா வந்து பக் மக்கள் அனைவருமே பயன்பெறுறாங்க. செங்கல்பட்டு மாவட்ட மகளிர் அணி சார்பாக நாங்கள் அனைவரும் வந்திருக்கிறோம். முக்கியமாக வந்துட்டு செங்கல்பட்டு மாவட்ட மாணவர் அணி நரேந்திரர் அவர்களின் தலைமையில் நடைபெறுகிறது. இந்த கூட்டம் மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது.
எங்களுக்கு பாய் தலைகாணி கூட கிடையாதுப்பா படுக்க. அது மாதிரி தரையில் தான்ப்பா படுத்து கிடக்குறோம். எங்களுக்கு யாருமே எங்களுக்கு உதவி செய்யறதுக்கு இல்லை. எங்களுக்கு பாய் தலைகாணி ஏதோ மிச்சி கிரண்டு கொடுக்குறனால அது வரையும் கொடுத்தா கூட நாங்கள் எடுத்துகிட்டு போவோம்.
தமிழக வெற்றி கழகத்தின் விஜய் ஐம்பதாவது பிறந்தநாள் முன்னிட்டு செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் ஒன்றியம் தலைமை சார்பாக நலத்திட்ட உதவி வழங்கப்பட்டுள்ளது.